சிவராத்திரி வந்ததில்லை, மகா சிவராத்திரி. பார்வதியும் பரமேஸ்வரனும் வான்வழியாக போனாங்களாம். வான்வழியாக போகும்போது பார்வதி தேவி சொன்னாங்களாம், அங்கே பாருங்கள் உங்கள் சிவன் கோயிலில் எவ்வளோ கூட்டம், 10,000 பேர் இருப்பான், எல்லாம் உங்களை பார்க்க தான் வந்துக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கம்முன்னு இருந்தார் சிவபெருமான். அப்போ பார்வதி சொன்னாங்களாம், எதுக்கு நேராக போய் பார்ப்போம் வா. 2 பேர் இறங்கி கோயில் உள்ளே போய்க்கிறாங்க. உள்ளே பூசாரி இருந்துக்கிறார் சிவன் கோயில் உள்ளே. என்ன உங்களை பார்த்தா புதுசாக தெரியுது, வழக்கமாக வர்ற தம்பதி மாதிரி தெரியலையே, நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கார் பூசாரி. அப்போ அவர் வந்தவர் சொன்னார், நான் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிக்கிறார். உன்னை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டு. நிஜமாக நான் தான் ஏன் சிவபெருமான், எப்படி நம்புறது, நீ ஏதாவது சொல்லு நான் செய்கிறேன். உள்ளே வச்சிருந்தார் பாருங்க தீர்த்த சொம்பு, பித்தளை சொம்பு, அதை தூக்கின்னு வந்தார். இதை தொடு, இதை நீ வந்து தங்கமாக்கு, உன்னை சிவபெருமான் நம்புறேன்னார். அப்படி தொட்டார், அது தங்கமாக போச்சு. அப்படி பார்த்தா அடுத்த செகண்டு 10,000 பேரையும் காணோம், தலை தெறிக்க ஓடிட்டான். பார்வதி தேவி பார்த்தாங்களாம், நீங்கள் சொல்றது உண்மைதாங்க, ஏன் இப்படி பயந்து எல்லாம் ஓடிட்டான்னு தெரியலேன்னுச்சு. பொறுத்திருந்து பாருன்னார் சிவபெருமான். அடுத்த 5 நிமிஷத்தில் அவன் அண்டாம் குண்டான் சொம்பு தவளை தட்டு எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துட்டான். இதை தொடுங்க, இதை தொடுங்க, இதை தொடுங்கன்னு. அப்பதான் சிவபெருமான் சொன்னார், இவன்லாம் என்னையா பார்க்க வந்தான்? அதாவது பணத்தை செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டி கடவுளை உட்கார வச்சுட்டு அவர்கிட்டே போய் பணத்தை கேட்குறவன் நம்மால் மட்டும்தான் ஐயா. ஒரு வேடிக்கையான சமூகம் இது, வேடிக்கையான உலகம். நான்லாம் ஐயாலாம் ஏகப்பட்ட ஒரு 1000 2000 புத்தகங்களுக்கு மேலே திருத்தம் பண்ணி கொடுத்துருப்பார் அவர். ஒரு என் வாழ்நாளில் 4 புத்தகம் தான் எழுதினேன், அதுக்கு மேலே எழுத முடியல. வளர வளர வீட்டில் பிரச்சனை இருக்குது. நீ உக்காந்து ஏதாவது 1-2 வரி எழுதணும்னா, ஏங்க இன்னைக்கு என்ன சாம்பார் வைக்கிறது, சரி வாங்கியாந்து கொடுத்துட்டு உட்காந்து எழுதலைன்னா சுத்தமாக இல்லை துவரம் பருப்பு, என்ன பண்ணுறது இப்போ, அவ்வளோதான், தூக்கி வச்சுட்டு போக வேண்டியது தான். எங்கள் தாம்பரத்தில் ஒரு எழுத்தாளருக்கு நாங்கள் 1 லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்தோம். அந்த எழுத்தாளர் வாங்கி கூட்டத்தை மத்தியில் தான் சம்சாரத்தை கூப்பிட்டு மேடையில் நிற்க வச்சு அந்த 1 லட்சத்தை கொடுத்து பாராட்டி அதுக்கு பொன்னாடிலாம் அவரே போட்டார். எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த அம்மா வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்காரனை லெஃப்ட் ரைட்டு விடுது. திடீர்னு என்னை மேடையில் கூப்பிட்டு எனக்கு அவ்வளோ பணம் பாராட்டு கொடுத்தியே, பணத்தை கொடுத்தியே, அது என்ன புஸ்தகம்னு யாராவது கேட்டிருந்தா நான் என்ன பதில் சொல்லுவேன்?
புஸ்தகத்து பேரையாவது எனக்கு சொல்லி கூட்டம் போனியா? திடீர்னு கூப்பிட்டு இந்த கூத்தை நடத்தினிய என்னையா நினச்சிங்கிற? சும்மா விஷயம் இல்லாத நான் உனக்கு செய்வேனா? எனக்கு கொடுத்த லட்ச ரூபாய் உனக்கு தான் பொருந்தும், நீயே வச்சுக்கோ. அது எப்படியா, நீ தானே கஷ்டப்பட்ட? இது வேறு, நீ உங்கள் அம்மா வீட்டு கோஷின்னு 2 மாதம் போன இல்லை, அப்போ எழுதின புஸ்தகம் கிடையாது. அப்படின்னா ஒரு மனுஷன் புத்தகம் எழுதணும்னா அவன் தனிமையில் உட்காந்தாதான் அதை எழுத முடியும். இப்போ ராமகிருஷ்ணன் ஐயா நிறைய புஸ்தகம் எழுதுகிறார். அவர் அந்த ரகசியத்தை அவரை கேட்டால் தான் தெரியும். விளையாட்டுக்கு இல்லை சார், சிந்தனை ஒருமுகப்படணும் இல்லை. எழுத்தாளர் ஐயா கூட யாரும் புத்தகம் கொடுத்தாங்க எனக்கு, இரணியனா, அருமையான சமுதாய சிந்தனையை மையப்படுத்தி அவர் புத்தகத்தை கொடுத்திருக்கிறார். அந்த மாதிரி புத்தகங்கள் இன்றைக்கு தேவை. ஒரு இளைஞனை தட்டி எழுப்பக்கூடிய சிந்தனைகள் தேவை. ஒரு விஷயத்தை சொன்னா உங்களுக்கு சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். வடக்கே வடமாநிலத்திலே பள்ளிக்கூடம் போய் கொண்டிருந்த ஒரு சிறுவர் இளைஞர் 100 பேர் அங்க வட்டமா கூடியிருக்கிறத பார்த்துட்டு என்ன கூட்டமா இருக்குதேன்னு அந்த இளைஞர் வந்தார். எட்டி பார்த்தார். உள்ள போய் பார்த்தா ஒருத்தன் கரடியை வச்சுக்கின்னு ஒவ்வொரு முடியா காசுக்கு விற்கிறான். எல்லாரும் அந்த காசு கொடுத்து வாங்கினான். சொன்னவன் என்ன, வித்தவன் என்ன சொன்னான் தெரியுமா? இந்த முடியை கொண்டு போய் கரடி முடியை வீட்டில் வச்சா காசு கொட்டும், பணம் தானே கடவுள்னு சொன்னார் அவர். நம்ம ஊர்லேயும் இருக்குது அது. இதை கொண்டு போய் வீட்டில் வச்சேன்னா பணம் கொட்டும்னாங்க. அதை ஒரு 50 பேர் வாங்கின்னு போனான். வாங்கி போகிற 50 பேரையும் அந்த பிள்ளை நிறுத்தினார். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், கொஞ்சம் கேட்டும் போங்கய்யா. நீங்கள் வாங்கி போங்க, வைங்க, உங்கள் இஷ்டம். இந்த முடியை கரடி முடியை கொண்டு போய் வீட்டில் வச்சா காசு கொட்டும்னு காசு கொடுத்து வாங்கி போறியே, இந்த கரடியே அவன் பல வருஷமாக வச்சுங்கிறான். அவனுக்கு ஏன் காசு கொட்டலன்னு ஒருத்தனாவது யோசிக்கப்படாதான்னார். அதில் ஒரு பெரியவர் சொன்னார், தம்பி சொல்றது சரியா இருக்கு, நீ வருங்காலத்தில் இந்த இந்தியாவுக்கே உலகத்துக்கே வழிகாட்டுவே அப்படின்னு வாழ்த்தினார். அந்த பிள்ளைதான் அண்ணல் அம்பேத்கர் என்கிற மாபெரும் தலைவர்.
சிந்திக்கணுமியா. சிந்திக்கிறதுக்கு தான் மனுஷனுக்கு கடவுளுடைய படைப்பிலே சிந்தனை தான் மனிதனுக்கு உண்டு. ரெண்டு விஷயம், சிந்திக்கணும், சிரிக்கணும். லட்ச ரூபா போட்டு நாய் வாங்கினா கூட சிரிக்குமா? அது? அது பணக்காரன் நாயின்றதுக்காக சிரிக்குமா? அதை வாங்கிட்டு அதுக்கு வேலை செய்கிறது பணக்காரன் தான் அழுவான். சில இடங்களில் பார்ப்போம். ஒரு வீட்டுக்கு நான் அண்ணா நகருக்கு போயிருந்தேன், ஒரு நண்பர் வீட்டுக்கு, பெரிய கோடீஸ்வரர். அவர் நாய்க்கு உடம்பு சரியில்லை போலக்குது. அதுக்கிட்ட கெஞ்சுறாரு, ஆத்தர செல்லம் இல்லை, பட்டு இல்லை, இந்த மருந்தை குடிச்சிடு, இந்த டானிக்கை குடிச்சிடு. எங்கேயாவது கேட்குமா? வாயை திறக்குமா? அது அவரே டென்ஷன் ஆகி பாட்டில் போட்டு உடச்சிட்டார். அந்த நாய் இறங்கி போய் அது எப்படி வழக்கமாக சாப்பிடுமோ அப்படி சாப்பிட்டு போட்டுது. நான் என்ன கேட்குறேன், வழக்கத்தை மாற்ற முடியுமா? பிறவி குணத்தை மாற்ற முடியுமா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு குணம் இருக்குது. பறவைக்கு ஒரு குணம் இருக்குது, விலங்குக்கு ஒரு குணம் இருக்குது, மனிதனுக்குன்னு ஒரு குணம் இருக்குது. மனிதன் என்றைக்குமே ஒரு சின்ன பிள்ளைகளை நீங்கள் வீட்டில் பெரியவங்க கேட்டும் போய் சொல்லுங்கள், பெரியவங்களுக்கு சேர்த்தான் என்னையும் சேர்த்தான்னு சொல்கிறேன். வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டே இருப்பவன் தான் மனிதன். நான் அவ்வளோ படித்து முடிச்சிட்டேன், ஒன்றும் பண்ண முடியாது. தேடிக்கொண்டே இருப்பவனைத்தான் உலகம் தேடும். நான் என்னைக்கும் என் அறிவை வளர்த்துக்கிட்டு தேடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் வருஷா வருஷம் புத்தக திருவிழாவை கொண்டாடி புத்தகத்தை வாங்கி போய் அதை படிக்கணும். அடுத்த வருஷம் இந்த புத்தக கடைகளில் என்னென்ன புதுசாக வருதுன்னு யோசிச்சு வாங்கணும். கற்றுக்கொண்டே இருப்பவன் தான் மனிதன். கற்றது போதும் என்பதனை அல்ல. பறவைகளுக்கு ஒரு 5 அறிவு வரைக்கும் இருக்குது, விலங்குகள் பறவைகள் எல்லாம். நான் கூட வகுப்புல சொன்னேன், சார் கிளி பேசுதே சார். நான் ஒரு பையன் கிளாஸில் பசங்கள்லாம் லேசாக நினச்சிடாதீங்க, நீங்கள் படித்த காலம் வேறு, இப்போ படிக்கிற காலம் வேறு. எங்கள் வாத்தியாரே ஒருத்தர் கேட்டார், கிளியை பற்றியும் மயிலை பற்றியும் எழுதுன்னு. 2 வரி எழுதிட்டான். மயில் தேசிய பறவை, கிளி ஜோசிய பறவைன்னு எழுதிட்டு போட்டான். எல்லாம் பொல்லாதுங்க. அப்போ அவன் கேட்டான், கிளிக்கு நம்ம சொன்னோம்னா உடனே சொல்லுதே சார், welcome சொல்லுது, குட் மார்னிங் சொல்லுது, வாழ்த்து சொல்லுது, வணக்கம் சொல்லுது. நான் சொன்னேன், நாம் சொன்னதை கேட்டு சொல்லும்டா கிளி, ஆனால் கேட்ட சொல்ல இன்னொரு கிளிக்கு அது கற்றுக் கொடுக்காதரான்னு. அதான் அதனுடைய இயல்பு. மனுஷன் ஒருவன் தான் கற்றுக்கொள்ள வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும்.
கற்பே ஒன்று சேர் புரட்சி செய்ன்னு அண்ணல் அம்பேத்கர் அன்னைக்கே இந்த பிரபஞ்சத்துக்கு சொல்லியிருக்கார். படிப்பு தான் முக்கியம். படித்தால்தான் இந்த உலகத்தில் எல்லா நிலைகளும் சமப்படுத்தப்படும். கீழ்ப்பால் ஒருவன் கற்பினும் மேற்பால் ஒருவனும் அவன் கண் படுமேன்னு 2000 வருஷத்துக்கு முந்தே இலக்கியம் எழுதி வச்சிருக்கிற உண்மை அது. படிக்கணும், நல்லா படிக்க வைங்க பிள்ளைகளை. ஒரு உயரத்தை தொட்டால் அந்த உயரத்தை யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குரிய மரியாதையை கொடுத்துட்டு தான் போகணும். இருக்கட்டும். ஐயா சொன்னாங்க, ரொம்ப நல்லா பேசினாங்க. அந்த நாவலை பற்றியெல்லாம் நமக்கெல்லாம் படிக்கணும்னு ஒரு ஆசையை தூண்டிட்டு போனான் பார்த்தீங்களா, அதுதான். ஆனால் என்ன நடக்குது நாட்டில் இப்போது? புத்தகம் வாசிக்கலாம் வா என்று நம்மை அழைக்கிறது, செல்போனோ வா சிக்கலாம் என்று அழைக்கிறது. அது வாசிக்கலாம் என்று அழைக்கிறது, இது வா சிக்கலாம் என்று அழைக்கிறது. அதை பார்த்தானாலே இந்த செல்போன் வந்தது நல்லதான் இது. ஆனால் இது வந்த பிறகு படுத்துகிற பாடு இருக்குதே, கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இதில் நல்லது தான், உண்மையிலே நல்லது சார். ராத்திரி 12:30 மணிக்கு ஒருத்தன் பஸ் ஸ்டாண்டில் எனக்கு பணம் வேணும்னா கூட உடனே அனுப்பலாம். இல்லைடா பேங்க் மூடி இருப்பான்னு அவங்ககிட்ட தப்பிக்கவும் முடியாது. எவ்வளவு வசதி இருக்கு. நான் ஒன்றை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். வாழ்க்கை வாழ்வதற்காக, கொண்டாடி மகிழ்வதற்காக. எல்லாரும் இதுங்கிட்ட தான் கொண்டாடிங்கிறோம். வாசல்லிருந்து உள்ள கிச்சனில் கேட்குறான், இன்னைக்கு என்ன டிஃபனுன்னு கேட்குறான் செல்லில். அது எழுந்து போய் தான் நேராக கேட்டான், என்ன செல்லம் இன்னைக்கு என்னடா டிஃபனுன்னு கேட்டு பாறேன். அந்த அம்மா வேண்டிய மட்டும் உனக்கு செஞ்சு கொடுக்கும். இந்த செல்லிலேயே போய் பேசினிருந்தா எழுந்து உள்ளவா அப்புறம் சொல்கிறேன்னு. அது இன்னைக்கு இருக்கிற வாழ்க்கை முறை அப்படி இருக்கு. உள்ளங்கையில் செல்லை வைத்திருந்தால் உலகத்தை பற்றி தெரியும். செல்போனை கீழே வச்சு பாருங்க, வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியும். இன்னைக்கு அதை வச்சுக்கிட்டே சுத்துறோம் சார் உலகத்தில். நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஒரு அம்மா ராத்திரி மிட் நைட் 12:30 மணிக்கு எழுந்து மேக்கப் பண்ணுது, பொட்டு வைக்குது, பூ வைக்குது, லிப்ஸ்டிக் அடிக்குது, பவுடர் அடிக்குது, எல்லாம் பண்ணுது. அவங்க வீட்டுக்காரனே எழுந்து கேட்டான், அடியே அக்கிரமமாக இல்லை அதர்மமாக இல்லை, யாரையும் இந்த நேரத்தில் மேக்கப் பார்க்க போகிறான், மேக்கப் பண்ணுறேன், வாயை மூடியா, செல்லில் ஃபேஸ் லாக் வச்சுக்கிறேன், அது உத்து பார்த்தேன் ஓப்பன் ஆக மாட்டேன்னுது, அது மேக்கப்போட பார்த்தா தான் ஓப்பன் ஆகும் போல இருக்குது, நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும்னுச்சு. அவன் சிரிச்சுக்கிட்டே படுத்துங்கிறான். அந்த அம்மா கேட்குது, நீ எதுக்கையா சிரிக்கிற, கிண்டல் பண்ணுறேன், ஒரிஜினல் மூஞ்சி செல்லுக்கே பிடிக்கலடி, நான் 10 வருஷமாக அவங்க கூட குடும்பம் பண்ணுறேன், என்னை கொஞ்சம் கருணையோடு பாடுறேன்னா. இன்னைக்கு வீடு பூரா நாடு பூரா அந்த செல்போனு. நிறைய பேர் ரோடு கிராஸ் பண்ணும்போது கூட சார் அதில் தான் சார் பேசி போகிறான். எதில் யார் வரான் போகிறான் ஒருத்தனும் தெரியல. மனிதனுக்கு மனிதன் கலந்து பேசுவதனால் தான் வாழ்க்கையின் மகிழ்ச்சியே கிடைக்கிறது. பணத்தை விட மகிழ்ச்சியில தான் பேரானந்தம் இருக்கிறது. பேசுவதில் தான் சுகம் இருக்கிறது. படிப்பது ஒரு சுகம், எழுதுவது ஒரு சுகம், பேசுவது அதை விட சுகம். இப்ப அவர் படிச்சார், அவ்வளவு நாவலும் படிச்சுட்டு எஸ் ராமகிருஷ்ண ஐயா அவர்கள் நம்ம கிட்ட பேசுற போது எவ்வளவு சுகமா இருந்தது. பேசவும் படிக்கவும் எழுதவும் தான் மனிதனுக்கு மிகப்பெரிய சிறப்பு ஐயா, மிகப்பெரிய சிறப்பு. நீங்க எழுதி பாருங்களேன், இவ்வளோ புஸ்தகம் அச்சடிச்சு வச்சுக்கிறாங்களே, நீங்க எழுதி பாருங்க. நான்லாம் ஐயாலாம் ஏகப்பட்ட ஒரு 1000 2000 புத்தகங்களுக்கு மேலே திருத்தம் பண்ணி கொடுத்துருப்பார் அவர். ஒரு என் வாழ்நாளில் 4 புத்தகம் தான் எழுதினேன், அதுக்கு மேலே எழுத முடியல. வளர வளர வீட்டில் பிரச்சனை இருக்குது. நீ உக்காந்து ஏதாவது 1-2 வரி எழுதணும்னா, ஏங்க இன்னைக்கு என்ன சாம்பார் வைக்கிறது, சரி வாங்கியாந்து கொடுத்துட்டு உட்காந்து எழுதலைன்னா சுத்தமாக இல்லை துவரம் பருப்பு, என்ன பண்ணுறது இப்போ, அவ்வளோதான் தூக்கி வச்சுட்டு போக வேண்டியது தான். எங்கள் தாம்பரத்தில் ஒரு எழுத்தாளருக்கு நாங்கள் 1 லட்சம் ரூபாய் பரிசு கொடுத்தோம். அந்த எழுத்தாளர் வாங்கி கூட்டத்தை மத்தியில் தான் சம்சாரத்தை கூப்பிட்டு மேடையில் நிற்க வச்சு அந்த 1 லட்சத்தை கொடுத்து பாராட்டி அதுக்கு பொன்னாடிலாம் அவரே போட்டார். எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த அம்மா வீட்டுக்கு போய் அந்த வீட்டுக்காரனை லெஃப்ட் ரைட்டு விடுது. திடீர்னு என்னை மேடையில் கூப்பிட்டு எனக்கு அவ்வளோ பணம் பாராட்டு கொடுத்தியே, பணத்தை கொடுத்தியே, அது என்ன புஸ்தகம்னு யாராவது கேட்டிருந்தா நான் என்ன பதில் சொல்லுவேன்? புஸ்தகத்து பேரையாவது எனக்கு சொல்லி கூட்டம் போனியா? திடீர்னு கூப்பிட்டு இந்த கூத்தை நடத்தினியே, என்ன நினச்சிங்கிற? சும்மா விஷயம் இல்லாத நான் உனக்கு செய்வேனா? எனக்கு கொடுத்த லட்ச ரூபாய் உனக்கு தான் பொருந்தும், நீயே வச்சுக்கோ. அது எப்படியா, நீ தானே கஷ்டப்பட்ட? இது வேறு, நீ உங்கள் அம்மா வீட்டு கோஷின்னு 2 மாதம் போன இல்லை, அப்போ எழுதின புஸ்தகம் கிடையாது. அப்படின்னா ஒரு மனுஷன் புத்தகம் எழுதணும்னா அவன் தனிமையில் உட்காந்தாதான் அதை எழுத முடியும். இப்போ ராமகிருஷ்ணன் ஐயா நிறைய புஸ்தகம் எழுதுகிறார். அவர் அந்த ரகசியத்தை அவரை கேட்டால் தான் தெரியும்.
விளையாட்டுக்கு இல்லை சார், சிந்தனை ஒருமுகப்படணும் இல்லை. சிந்தனை ஒருமுகப்பட்டால்தான் அவர் அன்னைக்கு எழுதுகிற நாவல் இல்லை, காலத்துக்கும் நிற்கிற ஒரு சொத்து அது. காலம் அந்த எழுத்தாளனை கொல்லலாம், ஆனால் அவனுடைய படைப்பு காலத்தை கொன்று வென்று நிற்கக்கூடிய சக்தியும் வல்லமையும் படைத்தது. ஆனால் தான் 2000 வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் எழுதினது இன்னைக்கும் இருக்குது. ஏங்க, நமக்கு என்ன திருவள்ளுவர் உயரமா குள்ளமா கருப்பா சிவப்பா தாடி வச்சிருந்தாரா மீசை வச்சிருந்தாரா, ஏதோ ஒரு கற்பனையில் படைக்கப்பட்ட படைப்பு தான் அது. நிஜமாவே யாருக்கும் அவர் எப்படி இருப்பார்னு தெரியாது. ஆனால் அவருடைய திருக்குறள் இன்றைக்கு உலகம் முழுவதும் 150 மொழிகளுக்கு மேலாக மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய வரலாறு நமக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய சொத்தையா, தமிழனுடைய சொத்தே திருக்குறள் தான். மகிழ்ச்சியா இருப்போம், சந்தோஷமா இருப்போம், வாழ்க்கையை கொண்டாடுவோம். அதுதான் தலைப்பே கொடுத்தேன். 1000 படிக்கிறது 1000 பண்றது. ஐயா சொன்னார், அதில் தப்பே கிடையாது. அங்கே நாவல்ல பணத்தை பற்றி பேசுகிறான், பணத்தை பற்றி பேசுகிறான், இங்கேயும் அப்படி தான் பேசிங்கிறான். இப்போ சிவராத்திரி வந்து போச்சு இல்லை, சிவராத்திரி வந்தது இல்லை, மகா சிவராத்திரி. பார்வதியும் பரமேஸ்வரனும் வான்வழியாக போனாங்களாம். வான்வழியாக போகும்போது பார்வதி தேவி சொன்னாங்களாம், அங்கே பாருங்க உங்கள் சிவன் கோயிலில் எவ்வளோ கூட்டம், 10,000 பேர் இருப்பான், எல்லாம் உங்களை பார்க்க தான் வந்துக்கிறான். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, கம்முன்னு இருந்தார் சிவபெருமான். அப்போ பார்வதி சொன்னாங்களாம், எதுக்கு நேராக போய் பார்ப்போம் வா. 2 பேர் இறங்கி கோயில் உள்ளே போய்க்கிறாங்க. உள்ளே பூசாரி இருந்துக்கிறார் சிவன் கோயில் உள்ளே. என்ன உங்களை பார்த்தா புதுசாக தெரியுது, வழக்கமாக வர்ற தம்பதி மாதிரி தெரியலையே, நீங்கள் யாருன்னு கேட்டிருக்கார் பூசாரி. அப்போ அவர் வந்தவர் சொன்னார், நான் தான் சிவபெருமான் அப்படின்னு சொல்லிக்கிறார். உன்னை எப்படி நம்புறது அப்படின்னு கேட்டு. நிஜமாக நான் தான் ஏன் சிவபெருமான், எப்படி நம்புறது, நீ ஏதாவது சொல்லு நான் செய்கிறேன். உள்ளே வச்சிருந்தார் பாருங்க தீர்த்த சொம்பு, பித்தளை சொம்பு, அதை தூக்கின்னு வந்தார். இதை தொடு, இதை நீ வந்து தங்கமாக்கு, உன்னை சிவபெருமான் நம்புறேன்னார். அப்படி தொட்டார், அது தங்கமாக போச்சு. அப்படி பார்த்தா அடுத்த செகண்டு 10,000 பேரையும் காணோம், தலை தெறிக்க ஓடிட்டான். பார்வதி தேவி பார்த்தாங்களாம், நீங்கள் சொல்றது உண்மைதாங்க, ஏன் இப்படி பயந்து எல்லாம் ஓடிட்டான்னு தெரியலேன்னுச்சு. பொறுத்திருந்து பாருன்னார் சிவபெருமான். அடுத்த 5 நிமிஷத்தில் அவன் அண்டாம் குண்டாம் சொம்பு தவளை தட்டு எல்லாத்தையும் தூக்கின்னு வந்துட்டான். இதை தொடுங்க, இதை தொடுங்க, இதை தொடுங்கன்னு. அப்பதான் சிவபெருமான் சொன்னார், இவன்லாம் என்னையா பார்க்க வந்தான்?
அதாவது பணத்தை செலவு பண்ணி ஒரு கோயிலை கட்டி கடவுளை உட்கார வச்சுட்டு அவர்கிட்டே போய் பணத்தை கேட்குறவன் நம்மால் மட்டும்தான் ஐயா. ஒரு வேடிக்கையான சமூகம் இது, வேடிக்கையான உலகம். அவனை எந்த ஆடம்பரத்தையும் கடவுள் கேட்கல. அன்பு என்ற ஒன்று இருந்தாலே போதும், அந்த மலை போன்ற இறைவனே ஆட்படுவான். அதனால்தான் அருட்பிரகாச வள்ளலார் சொன்னார், அன்பெனும் பிடியுள் அகப்படும் மலையேன்னர். அன்பா இருப்போம் சார் ஒருத்தருக்கு ஒருத்தர், அதுக்கு நான் காசா கொடுக்கணும்? காசு பணம் செலவு பண்ணாம செலுத்துற ஒரே ஒரு பரிமாற்றம் அன்பு தானே. அதுதான் தாய் அன்பு. நேற்று உலக மகளிர் தினம் கொண்டாடணும், அது நேத்தோட சரியா போச்சா? வாழ்நாள் முழுவதும் கொண்டாட வேண்டியமையா, வாழ்க்கையை கொண்டாடணும் ஐயா. மகிழ்ச்சியா இருப்போம். எதுவுமே குற்றம் பார்க்கேன் சுற்றம் இல்லைன்னு சொன்னாங்கல்ல. நம்ம புத்தகங்களெல்லாம் வாசித்து வாசித்து ஏதோ புத்திய வளர்த்துக்கிறதுக்காக மட்டும் இல்லை, அதிலிருந்து நமக்கு என்ன தேவைன்னு எடுத்துக்கிட்டு நம்முடைய வாழ்க்கை பாதையை அமைத்து கொண்டால் அதுதான் ஆனந்தம், அதுதான் மகிழ்ச்சி. நான்லாம் வகுப்பறையில் ஐயா கிட்ட கிட்ட பாடம் தான், அவங்கெல்லாம் கூட சொல்கிறேன், அவங்களுடைய மாணவர்கள் எந்த உயரத்தையும் தொட்டிருக்கிறாங்க. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய துறைகளில் இருக்காங்க, வெளிநாடுகளில் இருக்காங்க. நான் எல்லாரையும் சமமாக மதிப்பவர்கள். ஏன் தெரியுமா? திறமை இல்லாதவன் பிரபஞ்சத்தில் படைக்கப்படுவது கிடையாது. எல்லாருக்கும் ஒவ்வொரு வகையான திறமை இருக்கு. நமக்குள் இருப்பதை அவர்களுக்குள் திணிப்பதை விட அவருக்குள் என்ன இருக்குதுன்னு பார்க்க தயாராயிட்டோம்னா அவனையும் பிரகாசமாக கொண்டு வரலாம். நாம சில சமயங்களில் நாம ஒரு கணக்கு போட்டுங்கிறோம், தப்பு கணக்கு போடுறோம். 65 வயசுல ஒரு அப்பா போய் ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டார், உடம்பு சரியில்லாம. 45 வயசுல இருக்கிற தான் பையனை கூப்பிட்டாரு. எல்லாரையும் போங்கன்ட்டார், அவனை மட்டும் கூப்பிட்டாரு. இங்க பாருடா, இப்பவும் கேட்குறேன், நீ 8ஆம் கிளாஸ் படிக்கிற போது கணக்கு பேப்பரை 90 மார்க்கோட கொண்டாந்து காட்டினேன். நான் அப்பவே கேட்டேன், நீ 90 வாங்குற ஆள் இல்லடா, இந்த பூஜத்தை நீதானே போட்டேன்னு கேட்டேன். இல்லவே இல்லைன்னு. பரவாயில்ல, சின்ன வயசில் சொன்னேன், இப்போ கேட்குறேன்டா, அது என் மனசை அரிச்சுக்கிட்டே இருக்குதுடா, இப்போ கேட்குறேன், அந்த பூஜத்தை நீ தானே போட்ட. சத்தியமாக இல்லைப்பா, அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு இல்லைப்பா, பூஜத்தை நான் போடவே இல்லைப்பா, அந்த 9 தான்ப்பா போட்டேன்னா.
அப்பாவுக்கு உடம்பு நல்லாயிடுது சார். ஏன்டா இதை அன்னைக்கே சொல்ல வேண்டியதுதான். வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கும் சார். சிரித்து கலகலப்பாக இருக்கிறது நமக்கு மட்டும்தான் சார் சொத்து.
இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம்.
கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்குக் காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர், ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர இலர்பலராகிய காரணம் நோற்பார் சிலர்பலர் நோலா தவர் முயூவ விளக்க உரை. ஆற்றல் இல்லாதவர் பலராக உலகில் இருப்பதற்கு காரணம் தவம் செய்கின்றவர் சிலராகவும் செய்யாதவர் பலராகவும் இருப்பதே ஆகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் செய்யும் தீமைகளைப் பொறுத்துக் கொள்வதும் அவர்க்கு தீமை செய்யாது இருப்பதும் ஆகிய தவத்தைச் செய்பவர் சிலர், செய்யாதவர் பலர். ஏதுமற்ற ஏழைகள் பலராக இருப்பதற்கு இதுவே காரணம். கலைஞர் விளக்க உரை. ஆற்றலற்றவர்கள் பலராக இருப்பதற்கு காரணம் மன உறுதி கொண்டவர் சிலராக இருப்பதும் உறுதியற்றவர.